யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிங்க. பரிசுத்தம் என்று நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால் முதல்ல நீங்கள் தேவனை பிரியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார்.
ம்
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
ம் பாருங்க, பரிசுத்தமா இருக்கிறேன் என்று அநேகர் சொல்றீங்க, உங்க கூட தேவன் இருக்கிறாரா? அந்த பரிசுத்தம் என்று சொல்லும்போது நிறைய காரியம் உள்ளடங்கியிருக்கு. சிலருக்கு பரிசுத்தம் என்று சொன்னா ஜெபம் பண்ண வந்தா ஒரு கல்ல ஒரு அமைதி, ஒரு கல்ல வந்து தாழ்மை, இப்படி போட்டு ஒரு வெள்ளை தண்ணி போட்டு அப்படியே தலை கீழே தொங்க போட்டு போறது. ஆனா உள்ள இருக்கிற அவ்வளவு கெட்ட எண்ணங்கள், கோபம், வைராக்கியம், கசப்பு நிறைந்த எண்ணங்களா இருக்கு. ஆனா என்ன சொல்றாங்க, பரிசுத்தவான் இருக்கு. இல்ல, பரிசுத்தத்துல நிறைய காரியங்கள் உள்ள அடங்கிதான் இருக்கு. அதுல முதல் காரியம் என்ன? பிதாவை பிரியப்படுத்து. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேவனை பிரியப்படுத்துறீங்களா, உங்களை பிரியப்படுத்துறீங்களா, இல்ல மனுஷனை பிரியப்படுத்துறீங்களா? நீங்க பாருங்க. வெளியில நீங்க பரிசுத்தவானா இருக்கலாம், நல்ல ஒரு மாஸ்க் போட்டுட்டு வெளியில உங்களை பார்க்க பக்திமான் பக்திமாட்டி மாதிரி நீங்க இருந்துருவீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களை தான் பிரியப்படுத்துறீங்கன்னா நீங்க பரிசுத்தவான் கிடையாது. அவங்களுடைய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை பாருங்க. பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால். உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. இன்னைக்கு தேவனை பிரியப்படுத்துறீங்களா? என்ன விதத்துல தேவனை பிரியப்படுத்துறீங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இருக்காது. ஆனா உங்கள அநேகர் மார்பை தட்டிடுங்க, நான் பரிசுத்தவான், மேல மட்டும் போய்கிட மாட்டேன். பரிசுத்தவான் என்று சொல்லும் போது நீங்கள் தேவனை, பிதாவாகிய தேவனை, சர்வ வல்லமையுள்ள தேவனை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை, அந்த உங்களுக்காக ரத்தம் சிந்தின அந்த தேவனை ஒவ்வொரு நாளும் பிரியப்படுத்தி வாழக்கூடியதான ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ள இருக்கணும். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு வாசிப்பீர்கள். கடைசி மூச்சு வரைக்கும் அவர் என்ன செய்றாரு? அவ்வளவு பாடுபட்டு அவ்வளவு ஆக்கினை அடைந்து சொல்லுறார், என்னுடைய ஆவியை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அப்படின்னு அர்த்தம் என்ன? சாகிற வரைக்கும் தேவனையே பிரியப்படுத்துகிறார். அந்த மூச்சை கொடுக்கக்கூடிய அந்த வேலை வரைக்கும் அவர் என்ன செய்கிறார்? பிதாவை பிரியப்படுத்துகிறார், தேவனை பிரியப்படுத்துகிறார். நம்ம இப்ப என்ன, கொஞ்சம் ஜெபம் பண்றோம், கொஞ்சம் அபிஷேகம் பண்றோம், ஒரு சின்ன ஒரு பொய்யான ஒரு தாழ்மையை வச்சிருக்கிறோம். கொஞ்சம் யார் என்ன பேசினாலும் வெளியில மட்டும் பேச மாட்டோம், உள்ள அவங்கள திட்டி தீத்து உள்ள அவனை கொன்னே செய்திருவோம். அப்படிப்பட்ட ஒரு மாயான ஒரு தோற்றமுடையவர்களா இருந்துட்டு நான் பரிசுத்தவான் என்று சொல்கிறோம். தேவனை பிரியப்படுத்தக்கூடிய அனுபவம் இருக்குதா? யோவான் சுவிசேஷம் நான்கு முப்பத்தி நான்கு வாசிங்க. அங்க தேவ சித்தத்தை செய்யக்கூடியவரா இருக்கிறார். பரிசுத்தம் என்று சொல்லும் போது அதுல ஒரு அம்சம் என்ன? நீங்க தேவ சித்தத்தை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். வாசிங்க.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது.
ம் ம் ஆ அப்ப ஒவ்வொரு நாளும் உங்களை குறித்த தேவ சித்தம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ரட்சிப்பின் பூர்ணமான அனுபவம் இருக்க வேண்டும், பாவம் இல்லாத ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் இது தேவனுக்கு பிடிக்குமா? நான் இந்த காரியத்தை ஒரு ஆளை பண்றேன், உள்ள மனக்கசப்பு வச்சிருக்கேன், இல்ல ஒரு ஒரு வைராக்கியம் வச்சிருக்கிறேன், இல்ல ஒருத்தங்களை தீங்கு நினைச்சிருக்கேன், ஒரு பொருளை வஞ்சி, அப்ப இதெல்லாம் உடையவர்களா இருந்துட்டு நான் பரிசுத்தவான்னு எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? தேவ சித்தம் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க செய்றீங்களான்னு பாருங்க. மூன்று வேளை ஆகாரம் சாப்பிடும், அதுவும் ஞாயிற்றுக்கிழமைனா நல்லா சாப்பிடும், நிறைய விதவிதமா சாப்பிடும். ஆனா எங்க தேவன் தன் பரிசுத்தர் என்று எப்படி நிரூபிக்கிறார்? அவருடைய ஆகாரமே எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்? நம்ம மூணு வேளை ஆகாரம் சாப்பிட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துரும். எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கமோ கொடுக்கலையோ ஆகாரத்தை முக்கியத்துவம் கொடுத்து பசி தாங்கிடவே மாட்டோம். ஆனால் தேவனுக்கு முக்கியமான போஜனமே தேவ சித்தத்தை செய்யறது. கெத்செமனே தோட்டத்தில் இருக்கும்போது கூட விருப்பம் இல்லை, சகிக்க முடியாது. பின்னாடி தனக்கு கிடைக்கக்கூடியதான கொடூரமான அவமானம் நிறைந்த மரணம் எப்படிப்பட்டது என்று தெரியும். பாவிகளுடைய எல்லா பாவ பாரங்களையும் சுமக்கக்கூடியதான அந்த கஷ்டமான சூழ்நிலைகள் தேவனுக்கு தெரியும். ஆனா அந்த தருணத்துல கூட அவர் என்ன செய்யறாரு? உம்முடைய சித்தப்படி எனக்கு ஆக கடவுள். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வாசிப்பீர்களே ஆனால் அங்க என்ன சொல்றாரு? உம்முடைய சித்தம் அப்படி ஆனா இந்த பாத்திரத்தை என்னை விட்டு அகற்றுங்கிறது. அந்த அளவுக்கு பரிசுத்தம். பரிசுத்தம் என்று சொல்லும் போது துன்பத்திலையும் தேவ சித்தம் செய்யுது, நெருக்கத்திலையும் அவர் சித்தம் செய்யுது. இது உம்முடைய சித்தமா? சிலுவை சுமந்துட வேண்டியதான். அதை இறக்கி வச்சுட்டு பிறகு ஆண்டவரே முடியல, அதனால இறக்கி வச்சேன், அதனால கொஞ்சம் மக்களோடு மக்களா உலகத்தோடு சமரசம் பண்ணினேன், பிறகு மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன்னு சொல்லி வந்து வருவீங்களே, ஆனால் அது பரிசுத்தம் கிடையாது.